Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதியில் ஸ்விஃப்ட் டிசைரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire model 2014 model, variant பார்த்தீங்கன்னா VXI variant தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 81,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி இருக்காங்க. இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இல்லை, FC லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 60% நல்லாயிருக்கும் இருக்காங்க. இந்த கார் பார்க்க இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சீரடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். TN 58 AF 6205 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குன்னு இருக்காங்க. ஒரு ஓனர் வரும், பெட்ரோல் வண்டி தான். அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4,75,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்புங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.